பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஐயா KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். குரோதி வருஷம் கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு முறையும் பார்க்குறது அப்படின்றது மாத பலன்கள், வார பலன்கள், வருட பலன்கள், கிரக பயிற்சி பலன்கள், அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களுடைய பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ இந்த மாதம் பார்க்க போகிறது கார்த்திகை மாதம். மாதங்களில் கார்த்திகை மாதம்ன்றது மிக உயர்ந்த மாதம் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கிறோம், ஜோதிஷ சாஸ்திரத்துலையும் சொல்லியிருக்கு. இது பொறுத்தளவுக்கு கடவுளுடைய மாதம்னு சொல்லலாமா அப்படின்னா கார்த்திகை மாதத்தை கடவுளுடைய மாதம்னு சொல்லலாம். சரி, என்னென்ன கடவுளுக்கு இந்த மாதங்கள் உயர்ந்த மாதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, எம்பெருமான் கார்த்திகை அப்படின்னாலே எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாட்கள். அந்த முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாட்களான அங்காரக நாட்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு பண்ணக்கூடிய வாய்ப்புகள். இதை தவிர வருடந்தோறும் சபரிமலையில் உள்ள பொண்ணு 18ஆம் படி ஐயப்ப சாமிக்கு 48 நாள் மண்டல விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் தொடக்கம். கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போட்டு 48 நாள் விரதம் இருந்து மண்டல பூஜைகள். அந்த மண்டல பூஜை முடிஞ்சு தை மாதத்தில் மகர ஜோதியும் சங்கமிக்கக்கூடிய மாதம் அப்படின்றது. இதை தவிர இன்னொரு விசேஷமான நாள் அப்படின்றது நரசிம்மருக்கு உகந்த மாதம் அப்படின்றது கார்த்திகை மாதம். நரசிம்மர் அப்படின்னாலே உக்கிரகமானவர். ஆனால் உக்கிரகமானவர் நம்மளோட இதை பொறுத்தளவுக்கு அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது அவர் சாந்த சொரூபியாக ஆகக்கூடியது. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க நரசிம்மருக்கு உகந்த நாள் அப்படின்றது யோகமான நாளான ஞாயிற்றுக்கிழமை. அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை தோறும் இது நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே விடுமுறை தினமாக தான் வருது. அப்போ இந்த விடுமுறை இந்த கார்த்திகை மாதத்தில் வர ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு நரசிம்மரை வழிபடுறது மிக விசேஷமானது, மிக உன்னதமானது. அதுவும் பார்த்தோம்னாக்க மறைமலர் பக்கத்தில் சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் ஒரு நரசிம்மர் இருக்கார். ரொம்ப 3 கண்ணுடைய நரசிம்மர். அவரை வழிபட்டோம்னாக்க வீட்டிலையும் சரி உங்களுடைய தொழிலிடத்துலையும் சரி தடைபட்டிருக்கிற அத்தனை காரியங்களையும் வதம் பண்ணி, அதாவது எதிரிகளை அழித்து நமக்கு நன்மை செய்யக்கூடியவர் நரசிம்மர். எல்லாரும் சொல்கிற பேர் சொல்லுவாங்க, உக்கிரகமான சுவாமி படத்தெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனால் நரசிம்மரை வைக்கலாமா? நரசிம்மரை வைக்கலாம். நரசிம்மரை வச்சு வழிபடலாமா? வழிபடலாம். நரசிம்மருக்கு உகந்த இந்த 4 ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் 4 ஞாயிற்றுக்கிழமையும் நரசிம்மரை வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை துர்சக்திகளும் கெட்ட சக்திகளும் பொறாமை, பச்சரிப்பு, ஓம்பல் இதை மாதிரி இருக்கின்ற துர்சக்திகள் அத்தனையும் நம்ம வீட்டை விட்டு விலகக்கூடியது. சரி, அதை தவிர இப்போ இந்த மாதம் பிறக்குது, கார்த்திகை மாதம் பிறக்குது. இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கார்த்திகை பிறக்கிறது அப்படின்றது வரப்போ 16/11/2024 இருக்கிறதுலையே பெருமாளுக்கு வசந்த நாள் அப்படின்றது சனிக்கிழமை. அன்னைக்கு தான் இந்த கார்த்திகை மாதம் தொடங்குது. இந்த கார்த்திகை மாதம் முடியக்கூடிய நாள் அப்படின்றது 15/12/2024 உயர்ந்த கிழமை, சூரிய பகவானுக்கு உயர்ந்த கிழமை, நரசிம்மருக்கு உயர்ந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில முடியுது. சரி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். 16/11/2024 மாதம் தொடங்குற அன்னைக்கே முடவன் முழுக்கு. இந்த முடவன் முழுக்கு அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஸ்நானம் பண்ணக்கூடியது, புனித நதிகளில் ஸ்நானம் பண்ணக்கூடியது இந்த முடவன் முழக்கு. அதுக்கு அடுத்தது சந்திர பகவானுக்கு சங்கடங்களை விளக்கிய நாளான சங்கடகர சதுர்த்தி 19/11/2024. இதை தவிர 23/11/2024 சனிக்கிழமை வாஸ்து நாள். இப்போ பொறுத்தளவுக்கு நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துலையும் சரி, வாஸ்து அப்படின்றது இப்போ மிக பிரம்மாண்டமாக வந்துகிட்டு இருக்கு. வருஷத்துக்கு 8 முறை தான் வாஸ்து புருஷன் நித்திரை விடுவார். அந்த 8 நாளில் ஒரு நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த கார்த்திகை மாதம் வருது. இந்த வாஸ்து நாளில் பார்க்கும்பொழுது அதில் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி, ராகுகாலம், யமகண்டம், இது எதுவுமே பார்க்க வேண்டாம். அந்த வாஸ்து நேரமான அந்த 36 நிமிஷத்தில் வீடு கட்டுறதுக்கு உண்டான மனை பூஜை போட்டாச்சு அப்படின்னா எந்த விதமான தங்கு தடையும் பொருளாதாரத்தில், மெட்டீரியலில் எந்த விதமான பிரச்சனையும் வராத உகந்த நாள் வாஸ்து புருஷன் நித்திரை விடும் நாள். அந்த நாள் 23/11/2024 சனிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நகரத்தார்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட காரைக்குடி இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது. அவங்க பொறுத்தளவுக்கு அந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பெரும்பாலும் குலதெய்வமாக இருக்கும், பாக்கி 94 வகையாக இருக்கும். ஆனாலும் அந்த பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் 6/12/2024 வெள்ளிக்கிழமை. அதுக்கு அடுத்தது 12/12/2024 பரணி தீபம். அதுக்கு அடுத்தது 13/12/24 அண்ணாமலையார் கார்த்திகை மாதம் அண்ணாமலையாருக்கு உண்டான கார்த்திகை தீபம். வரக்கூடிய 14/12/2024 சனிக்கிழமை தத்தாத்திரேய ஜெயந்தி. அன்னைக்கு தான் பௌர்ணமி, கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. சரி, இதை தவிர அன்றைக்கு அதாவது மாதம் பிறக்கக்கூடிய 16/11/2024 கிரக நிலையை பார்ப்போம்.
ரிஷபத்துல குரு பகவான் வக்ரகதியில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கர்க்கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்ச நிலையில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மாசம் பிறக்கக்கூடிய விருச்சிக மாசத்துல சூரிய பகவானும் புத பகவானும் இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனை குரு வக்ர குரு சத சப்தம பார்வை பார்க்கிறாரு. எப்பொழுதுமே குருவுக்கும் சரி எல்லா கிரகங்களுக்கும் சரி 180 டிகிரி சதசப்தம பார்வை ரொம்ப விசேஷமான பார்வை. இதை ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்வோம் அப்படின்னாக்க சிவயோகம் அப்படிம்போம். அதே போல குரு புதனையும் பார்க்கிறாரு, புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாமா? புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க தனுர்ல சுக்கிர பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு கும்பத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கிறார். அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் ராசியான மீன ராசியில ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல கார்த்திகை மாசம் பிறக்குது. இப்ப இந்த கார்த்திகை மாசத்துல உண்டான என்னென்ன யோகங்கள் இருக்கு அப்படின்றத டாக்டர் Astro KS Iyengar விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதம் பார்த்தோம்னா கார்த்திகை மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் இருக்கார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷம். இது வந்து பெரிய ஏற்றம். அந்தந்த ராசியில் அவள் வந்து ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் பார்த்தாலேயானால் சுக்கிரன் தன்னுடைய வீடான ரிஷபத்தில் ஆட்சியும், குரு தன்னுடைய வீடான தனுசுவில் வக்கரகதியில் ஆட்சியும் பெற்றிருக்கிறதுக்கு சமம். அதனால் வந்து பரிவர்த்தனை யோகம், கிரக பரிவர்த்தனை யோகம் நடக்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தாலேயானால் வக்கரம் பெற்ற குரு சமசப்தம பார்வையில் சூரியனை பார்க்குறார். ஏன்னா விருச்சிகத்தில் சூரியன் வந்துட்டார். சூரியன் சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. சிவராஜ யோகம் அப்படின்னு பேர். நாட்டை ஆளுகின்ற அவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகமாக கருதப்படுகிறது. பொதுவாகவே இந்த சிவராஜ யோகம் இருக்கக்கூடியவர்களுக்கு கஷ்டம்ன்றது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுவே சரியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த சிவராஜ யோகமும் அதை தவிர வந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனையும் இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. இதை தவிர பார்த்தீங்களேயானால் சனி பகவான் ஆட்சி பெற்று கும்பத்தில் வக்கர நிவர்த்தியெல்லாம் அடைஞ்சு அவர் வந்து சனி பகவான் கும்பத்திலேயே சதய நட்சத்திரத்தில் இருக்கார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றம். ஏன்னா அவருடைய ராசியிலேயே அவர் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது வந்து சசயோகம்னு சொல்லுவாள். ஏன்னா அவர் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய யோகம். பஞ்சமகா புருஷ யோகத்தில் இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகம். இது வந்து எதனால் இந்த யோகத்தை சொல்கிறோம் அப்படின்னா, வேலை செய்பவர்கள், வேலையாட்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள், அதாவது ரெவல்யூஷனரி லீடர்ஸ், ரெவல்யூஷன்ஸ் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இது அமையக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா குருவும் வக்கரகதியில் இருக்கார், அது தவிர பார்த்தீங்கன்னா சனி ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால் ஒரு போராளிகள் போராட்டம் நிறைந்த ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் ஒரு ஒரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள், இந்த மேஷம் முதல் மீனம் வரை இந்த யோகங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அவர் வாழ்வில் கொடுக்கும் அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம்.
அன்பான மிதுனராசி என்பர்களே, இந்த மிதுன ராசியில பொறுத்தளவுக்கு மிருகசீர்ஷம் 2 பாதம், திருவாதிரை 4 பாதம், புனர்பூசம் 3 பாதம் கொண்டது மிதுன ராசி. இந்த மிதுன ராசியோடைய அதிபதி நம்ம கல்விக்காரகன்னு சொல்லக்கூடிய புத பகவான். இதில் எல்லா கிரகங்களுக்கும் இல்லாமல் ஒரு கிரகம் சிறப்பு கிரகம் அப்படின்னா புத பகவான். என்ன அப்படின்னா அவர் மறைஞ்சிருந்தாலும், அவர் நீச்சம் அடைஞ்சிருந்தாலும், அவர் பகை பெற்றிருந்தாலும் அவர் நல்லதையே செய்யக்கூடியவர் புத பகவான். இதை தவிர அவரை பொறுத்தளவுக்கு புதனை வந்து அனலைசிங் கிரகம் அப்படிம்போம். வரத்துக்கு முன்னாடி ப்ரிடிக்ஷன் பண்ணக்கூடிய கிரகம் அப்படின்றது புத பகவான். இந்த புத பகவான் வந்து நம்ம ட்ரேடிங் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ட்ரேடிங் ஸ்பெகுலேஷன் இதெல்லாம் பண்ணக்கூடியவங்களுக்கு அனலைஸ் கொடுக்கக்கூடியது புத பகவான். ஜோதிட சாஸ்திரத்தில் வல்லமையாக இருக்கக்கூடியவங்களுக்கு அருள் புரியக்கூடியது புத பகவான். அதே போல் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், காஸ்ட் அக்கௌண்டன்ட்டு, இதை மாதிரி பொருளாதாரத்தில் மேதைகளை உருவாக்கக்கூடியதும் ஆசிரியரை உருவாக்கக்கூடியதும் அந்த புத பகவான். இந்த கார்த்திகை மாதம் பிறக்கும் பொழுது அந்த புத பகவான் இருக்கிற இடம் 6ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு 12ஆம் இடத்துல இருக்கிற வக்ரம் பெற்ற குரு பகவான் சத சப்தம பார்வை பார்க்கிறார். இதுக்கு பேரு புத ஆதிபத்திய யோகம். அப்ப இந்த மிதுன ராசியை சேர்ந்த குழந்தைகள் அத்தனை பேருக்கும் கல்விக்காரனான புதனை பிரகஸ்பதியான குரு பார்க்கும் பொழுது இதுவரை கல்வியில் இருந்த தடைகளும் தாமதங்களும் விலகும். என்ன அப்படின்னா ஞாபக மறதி போகும். ஒரு சில பேர் நல்லா படிச்சுட்டு போவாங்க, எக்ஸாமுக்கு போகும்போது அப்படியே பேப்பர் மாதிரியே கொஸ்டின் பேப்பரும் பிளாங்காகவே இருக்கும். அது எல்லாம் மறையக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கடந்த காலகட்டங்களில் மிதுன ராசிக்கு அஷ்டமத்தில் சனி ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்தார். அவரும் விலகி போயிட்டாரு. சனி பகவான் வக்கர நிவர்த்தியும் அடைஞ்சு போயிட்டாரு. அப்போ உடல் நலத்தில் இதுவரை தொந்தரவு இருந்து கொண்டிருந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு உடல் நலத்தில் உள்ள தொந்தரவுகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அடுத்தது ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியது செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். உங்களுக்கு ராசிக்கு 11க்கு உண்டான செவ்வாய் ரெண்டாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சதுனால பொருளாதாரத்தில் சின்ன சின்ன கஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் அதை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த கார்த்திகை மாதத்தில் கொடுப்பார். நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கின்ற மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக நிச்சயதார்த்தமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 31/12/2025 திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. குரு நல்ல நிலையில் இருக்கார், பயப்பட வேண்டாம். 12ல் இருந்தாலும் வக்ரம் அடைந்தாலும் அவர் 11/5/2025 ராசிக்கு வராரு. கண்டிப்பாக மேன்மையான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? மேன்மையான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர ராசிக்கு 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான், அவர் கடந்த மாதம் 4/11 தான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சாரு, பலம் பெறுறாரு. சனி பகவான் பலம் பெறும்போது நம்ம அதை என்ன சாஸ்திர ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்றது தசயோகம் அப்படின்னு பேரு. இந்த தசயோகம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நீண்ட நாட்களாக உத்தியோகம் கிடைக்காத அன்பர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். கான்ட்ராக்டில் இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு கான்ட்ராக்ட்லேருந்து கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உடல் உழைப்பு அதிகமாக செய்யணும். இதில் இன்னொரு விசேஷம்னாக்க, நீச்சமடைஞ்ச செவ்வாய் பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையில் பார்க்குறாரு. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளையும் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கோதண்ட ராகு கொடுப்பார். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த IIT, JEE, NEET, IPS, IFS, PhD படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு விரும்பிய துறையை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கல்விக்காரனான புத பகவான் கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க கார்த்திகை மாதம் அப்படின்றது ஆனந்தமான மாதம்னு சொல்லலாமா? ஆனந்த மாதம்னு சொல்லலாம். சரி, இதை தவிர குருவும் சூரியனும் பார்க்கக்கூடியது சிவராஜ யோகம்னு பேர். இப்போ இந்த சிவராஜ யோகம் மிதுனராசி என்பவர்களுக்கு என்னென்ன செய்வார் அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் Astro KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது முதல்ல சொல்ல வேண்டியது, இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சு வக்கரகதியில் சனி பகவான் இருந்து அதுவும் முடிஞ்சு இப்போ தான் வந்து அவர்களுக்கு மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு 4-5 வருஷமாகவே அவளுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனைகள், உடல் நலத்தில் பிரச்சனை, பணவரவுக்கு பிரச்சனை, எடுத்த காரியங்களில் தடை, இது எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்த இல்லையானால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். ராசிக்கு 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி, ஆட்சி பெற்ற சனி 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. திடீர் யோகங்கள் வரக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் பாக்கிய ஸ்தான அதிபதியே ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாதம் பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமாதிபதினு சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம், 12ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய விசேஷம். குரு வக்கரகதியில் இருந்தாலும் சமசப்தம அதிபதின்றதுனாலும் 12ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று இருக்கிறதுனாலையும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராகு பகவான் கோதண்ட ராகு அப்படின்னு ஐயா ஏற்கனவே சொன்னார். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்தவரும் வக்கரகதியில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதனால் பார்த்தாலேயானால் தொழிலில் திடீர் ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களுடைய வால்யூம் பிஸ்னஸ் ரொம்ப அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏற்றங்கள் திடீரென்று இருக்கும். ரொம்ப நாள் கழித்து இவ்வளோ பெரிய மாற்றங்கள் வருதுன்னு உங்களுக்கே வந்து பூரிப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 6, 11 அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து நீச்சம் பெறுறார். அதனால் வந்து என்ன அப்படின்னா 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல நீச்சம் பெறதுனால லாபங்கள் அனைத்தும் குடும்பத்துக்கு செலவாக போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இவ்வளோ நாளாக நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க, டெப்ட் அதிகமாக இருந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் பண வரவு பற்றாக்குறையில் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். போட்டித் தேர்வில் பார்த்தீங்களேனால் 6ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதனே இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதியும் 6ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 3ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். போட்டியில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு தாயின் உடல் நிலையில சற்று பின்னடைவு இருக்கும். தந்தையின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில பார்த்தால ஏதாவது அதாவது மெடிக்கேஷன் ஏதாவது போயின்னு இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு ஹாஸ்பிட்டலைசேஷன்லேருந்து அவங்க வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறத குரு வக்ரகதியில் பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக குருவின் பார்வையில் வந்து சூரியனும் புதனும் இருக்கிறதன் மூலியமாக கவர்மெண்ட் இது வழியாக உங்களுக்கு அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்போ, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் ஏதாவது கிடைக்கக்கூடிய வாய்ப்போ, கவர்மெண்ட் மூலியமாக சாதகமான பலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுக்கிரன் 3/12/2024 அன்னைக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறார். 12ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போகிறார். அதன் மூலியமாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம். அதனால் குடும்பத்தில் சுப செலவுகள் வரும். பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டது எல்லாமே தீர்ந்து போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். 6ஆம் இடம் 3ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் வந்து உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள்ன்றது சந்திராஷ்டம நாட்கள். அது என்னென்ன நாட்கள்னு ஐயா கிட்ட கேட்கலாம். அதை தவிர இந்த மாதத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடோ முருகன் வழிபாடோ நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். அதுவும் துளசி அப்படின்னு சொல்லக்கூடிய துளசிக்கு பெரிய ஏற்றம் இந்த மாதம். அதனால் துளசி வாழை வாங்கி போடுறதன் மூலியமாக பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போது சந்திராஷ்டமம் என்னன்னைக்கு, எந்த காலகட்டத்தில் எந்த கடவுளை கும்பிட்டா உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கார்த்திகை மாதம் 19, 20, 21, 22 ஆகிய நாட்கள் வந்து சந்திராஷ்டமம். அதற்குண்டான ஆங்கில தேதி அப்படின்னு பார்க்கிற போது 4/12/2024 புதன்கிழமை இரவு 11:17 முதல் 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி 7/12/2024 சனிக்கிழமை அதிகாலை 4:45 வரைக்கும் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள். இந்த நாட்களில் வந்து அவசியமாக செய்யக்கூடாத காரியங்கள் அப்படின்னு சொன்னால் புதிய முயற்சிகள் புதிதாக தொடங்குறது எதுவுமே செய்ய வேண்டாம். அதே போல் பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இந்த பிரயாணங்களை வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் இருந்தால் அதற்குண்டான பரிகாரங்களை செய்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வந்து தவிர்க்கிறது தான் மிக மிக நல்லது. தவிர்க்க முடியாத பட்சத்தில் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் புதிய முயற்சிகள் கண்டிப்பாக எந்த பரிகாரத்தை செய்துட்டும் செய்யக்கூடாது. அதனால் புதிய முயற்சிகள் அவசியம் தவிர்க்க வேண்டியது. இந்த மாசத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு ராசியாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். இருந்தாலும் அவர் 6ஆம் இடத்திலே இருந்து சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால பெருமாளை நரசிம்மரை வழிபடலாம், பெருமாளை வழிபடலாம். இதெல்லாம் வந்து இந்த மாசத்துக்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறுமே நரசிம்மரை வழிபடுறது நல்லதுன்னு ஏற்கனவே ஐயா சொல்லியிருந்தாங்க. அதனால நரசிம்மரை வழிபடுங்க, சனிக்கிழமைகளை பெருமாளை வழிபடுங்க. இதனால வந்து உங்களுக்கு இந்த மாசத்துல இருக்கிற சிரமங்கள்லாம் நீங்கி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலமாக இந்த குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் அமையிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய ஏற்றம், புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம் சார்ந்த வேலைகளோ அரசாங்கத்தின் மூலியமாக வரக்கூடிய கான்ட்ராக்டுகளோ வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று ஒரு தடவைக்கு 4 தரம் படிக்கிறது நல்லது. ஏன்னா மறதி வரக்கூடிய வாய்ப்பு 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால. ராசிக்கு சமசப்தமத்தில் வக்கரகதியில் அதாவது குரு பகவான் பரிவர்த்தனையில் இருக்கிறது பெரிய விசேஷம். 7, 12 பரிவர்த்தனை யோகத்தினால திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல நீச்சப்பட்டு இருந்தாலும் குடும்பத்திற்காக வரக்கூடிய லாபங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலத்திலிருந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மிதுன ராசிக்காரர்கள், அதுவும் வந்து கவிஞர்கள், கட்டுரை எழுதுறவங்க, இந்த தவிர வந்து இந்த லைப்ரரியன், அது தவிர இந்த ஆர்ட் டைரக்டர்ஸு, தவிர பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றத்தோடு இந்த காலகட்டம் அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.